அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கிறிஸ்துவர்களால் உலகம் முழுவதும் சிதறி ஓடிய யூதர்கள். உலகின் பெருமதமாக கிறிஸ்துவ மதம் இன்று இருந்தாலும் கூட ஆரம்ப காலகட்ட கிறிஸ்துவர்களினுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய போராட்டம் மிகுந்ததாகவே காணப்பட்டது. யூதேயாவில் மட்டும் கிறிஸ்துவர்கள் கொடுமைப்படுத்தப்படவில்லை. ரோமானிய பேரரசு முழுமையிலுமே கிறிஸ்துவர்கள் விதவிதமான முறையில் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்துவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த பாதிரியார்களினுடைய நிலைமை இதைவிட பரிதாபமாகவே இருந்தது. ஆம், பாதிரியார்கள் எங்கு சென்றாலும் அவர்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விரட்டி அடித்தார்கள் ஐரோப்பிய நாட்டினர். இது ஐரோப்பியாவில் மட்டும் நிகழவில்லை, ரோமானிய பேரரசிற்கு உட்பட்டிருந்த அனைத்து பகுதிகளிலும் பரவலாக நிகழ்ந்தது. இதுபோன்று கிறிஸ்துவர்கள் ரோமானிய பேரரசு எங்கும் தேடி தேடி விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இதுபோன்ற காலகட்டத்தில்தான் யூதர்களின் காதில் ஒரு பேரிடி வந்து விழுந்தது. அதாவது ரோமானிய பேரரசர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிவிட்டார் என்பதே அந்த செய்தி. ரோமானிய பேரரசர் கான்ஸ்டாண்டைன் என்பவர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினார். கிபி முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த நிகழ்வு நிகழ்ந்தது. இது யூதர்களுக்கு பேர் அதிர்ச்சியாக மாறியது. ரோமானிய பேரரசர் கான்ஸ்டாண்டைன் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியதோடு மட்டும் அல்லாமல் கிறிஸ்துவ மதத்திற்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுத்தார். மேலும் கிறிஸ்துவ மத பரவலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். இதனால் ரோமானிய பேரரசு எங்கும் கிறிஸ்துவ மதம் வேகமாக பரவியது. இந்த கிறிஸ்துவ மத பரவல் என்பது கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருந்தது. ஏனெனில் பேரரசரே கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிவிட்டார். அப்படியெனில் கிறிஸ்துவ மதத்தினுடைய மேன்மை என்ன என்று மக்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டிருந்தார்கள். ரோமானிய மக்கள் அனைவருமே இயற்கை வழிபாட்டை மேற்கொண்டவர்கள். இதனை பேகன் வழிபாட்டு முறை என்று கூறுவார்கள். குறிப்பாக ரோமானிய குடிமக்கள் அனைவருமே ரோமானிய பேரரசர்களையே வணங்கி வந்தார்கள். இதுவே அவர்களினுடைய தலையாய கடமையாகவும் இருந்து வந்தது. இதுபோன்று ரோமானிய அரசர்களையே வணங்கி வந்த மக்களிடையே இதுபோன்று ரோமானிய பேரரசர்கள் தங்களையே கடவுளாக கருதிய காலகட்டத்தில் அந்த ரோமானிய பேரரசரே ஒருவர் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றது ரோமானிய பேரரசு மக்களிடையே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நாம் கடவுளாக நினைத்த அரசரே கிறிஸ்துவ மதத்தை ஏற்றார் என்றால் கிறிஸ்துவ மதத்தின் மேன்மை என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்று அவர்கள் உணர்ந்து அனைவருமே கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிப்போனார்கள். ரோமானிய பேரரசினுடைய அரச மதமாக கிறிஸ்துவ மதம் மாறிப்போனது. ஏற்கனவே யூதர்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளாக இருந்தவர்கள் கிறிஸ்துவர்கள். இன்று கிறிஸ்துவர்கள் ரோமானிய பேரரசினுடைய அரச மத பிரதிநிதிகளாக மாறியிருந்தார்கள். கிறிஸ்துவர்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஜெருசலேம் மற்றும் யூதேயா பகுதிகளில் அதிகரித்தது. ஏனெனில் கிறிஸ்துவ மதம் இன்று அரச மதமாக மாறியதால் யூதர்களால் அவர்களை எதிர்க்க முடியவில்லை. யூதர்கள் இவர்களை எதிர்ப்பதற்காக படாத பாடு பட்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவ மதம் அரச மதமாக அறிவிக்கப்பட்டது. இதுபோன்ற சூழலில் கிறிஸ்துவ மதத்தை பற்றி புரணி பேசுவதை தவிர யூதர்களால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. யூதர்களினுடைய மிகப்பெரிய எதிரிகள் இருவர். ஒன்று கிறிஸ்துவ மதத்தினர், மற்றொன்று ரோமானிய மக்கள். இன்று இந்த இருவரும் எதிரிகள் ஒரே நிலையில் ஒன்று சேர்ந்தார்கள். இரண்டு கை ஒன்று சேர்ந்தால் எந்த அளவிற்கு வலிமையாக இருக்குமோ அதுபோன்றுதான் கிறிஸ்துவர்களும் ரோமானியர்களும் ஒன்று சேர்ந்து யூதர்களை எதிர்த்ததால் யூதர்களால் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில் இருந்தார்கள். ரோமானிய ஆட்சியில் ரோமானியர்கள்தான் முதல் குடிமக்கள். மற்ற அனைத்து நாட்டினரும் இரண்டாவது குடிமக்கள் போன்றே நடத்தப்பட்டார்கள். இன்று பைசாண்டின் எம்பையரே கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டதால் ரோமானிய பேரரசில் இருந்த மற்ற மக்களும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ரோமானிய பேரரசில் எந்தெந்த மக்களெல்லாம் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவருமே ரோமானிய பேரரசினுடைய முதன்மை குடிமக்களாக மாற்றப்பட்டார்கள். இது மட்டும் அன்று, கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிய அனைவருக்குமே அரசு வேலை வாய்ப்புகள் அனைத்திலுமே முன்னுரிமை அளிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள் மற்றும் அரசு படைகளில் இவர்கள் அனைவரும் கிறிஸ்துவர்களே அதிக அளவு கோலோச்சினார்கள். இது மட்டும் அன்று, வியாபாரத்திலும் இவர்களே முதன்மை பெற்று விளங்கினார்கள். கிறிஸ்துவ மதத்தை ஏற்காத மாற்று மதத்தினர் அனைவரும் இரண்டாம் தர குடிமக்கள் போன்றே நடத்தப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக யூதர்களினுடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகவே கருதப்பட்டது. ஏனெனில் மற்ற மக்கள் ரோமானிய பேரரசை எதிர்த்ததற்கான வரலாறுகள் இல்லை. அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்த்தார்களே தவிர மற்றபடி அவர்கள் ரோமானிய பேரரசிற்கு ஒருங்கிணைந்தே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் யூதர்கள் அவ்வப்பொழுது ரோமானிய பேரரசிற்கு எதிராக கலகம் செய்து கொண்டே இருந்தார்கள். ரோமானிய பேரரசின் மிகப்பெரிய தலைவலியாக யூதர்கள் கருதப்பட்டார்கள். எனவே யூதர்கள் ரோமானிய பேரரசில் நசுக்கப்பட்டு கொண்டே இருந்தார்கள். யூதர்கள் டைட்டஸ் ஆட்சி காலத்தில் யூதேயாவிலிருந்தே வெளியேற்றப்பட்டார்கள் என்று பார்த்தோம். இந்த காலகட்டத்தில் யூதேயா என்ற பெயரையே மாற்றி பாக்டீரியா என பெயர் சூட்டப்பட்டது. இது போன்ற சூழ்நிலையில் எஞ்சியிருந்த ஒரு சில யூதர்களும் கூட அந்த காலகட்டத்தில் வெளியேற்றப்பட்டார்கள். அதாவது யூதேயாவில் வாழ்ந்து கொண்டிருந்த மிதவாத யூதர்கள் அனைவரும் டைட்டஸ் ஆட்சி காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் அங்கேயே வாழ அனுமதிக்கப்பட்டார்கள். இவர்கள் எப்பொழுதும் ரோமானிய பேரரசிற்கு எதிராக மாறமாட்டார்கள் என்ற நிலையில் அவர்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களும் கூட இன்று ரோமானிய பேரரசால் நசுக்கப்பட்டார்கள். தங்களினுடைய வாழ்க்கை நிலையை உணர்ந்த யூதர்கள் ரோமானிய பேரரசிற்கு ரோமானிய பேரரசிற்கு அப்பாற்பட்ட இடங்களில் உள்ள மற்ற நாடுகளில் குடிபெயர்ந்து வாழ்ந்தால் தங்களினுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் என்று நம்பினார்கள். எனவே ரோமானிய பேரரசிற்கு உட்படாத ரஷ்யா, ஸ்பெயின், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்தார்கள் யூதர்கள். யூத இனமானது எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தபோது தங்களை மீட்பதற்காக கடவுள் மோயிசனை அனுப்பினார். அதுபோன்றே நாம் எங்கு வாழ்ந்தாலும் கூட தங்களை மீட்பதற்காக கடவுள் ஒரு மீட்பரை அனுப்புவார் என்ற நம்பிக்கையிலேயே அவர்கள் சென்றார்கள். இந்த நம்பிக்கையில்தான் உலகம் முழுவதும் யூதர்கள் சிதறிப்போனார்கள். இவ்வாறு சிதறிப்போன யூதர்கள்தான் பிற்காலத்தில் அந்தந்த நாடுகளால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஒரு பழமொழி கூட சொல்வார்கள், தொழு நோயாளிகளை எந்த அளவிற்கு மக்கள் விரட்டி அடிப்பார்களோ அதைவிட மோசமாக யூதர்கள் பிற்காலத்தில் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்பதே உண்மை. யூதர்கள் யூதேயா பகுதியை மட்டும் அன்று அருகிலிருந்த கலிலேயா, சமாரியா, தெக்கப்போலி, பிலிஸ்தியா, சிரியா போன்ற பகுதிகளிலும் இருந்தும் கூட அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இப்பொழுது அங்கு கிறிஸ்துவ மதம் மிக வேகமாக பரவியது. கிறிஸ்துவர்களை எதிர்ப்பதற்கான ஆட்களே அங்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். எனவே ஜெருசலேம் மற்றும் யூதேயா பகுதியில் அதிக அளவு கிறிஸ்துவ தேவாலயங்கள் உருவானது. கிறிஸ்துவ மத பாதிரியார்களும் அங்கு அதிக அளவு பரவி வாழ்ந்தார்கள். கிறிஸ்தவர்களையும் ரோமானியர்களையும் வெறுத்து வெளியேறிய யூதர்கள் வெளிநாட்டிற்கு எங்கு சென்றாலும் கூட அங்கு அவர்கள் இரண்டாம் தர குடிமக்கள் போன்றே நடத்தப்பட்டார்கள். ஏனெனில் முதல் குடிமக்கள் அந்நாட்டின் குடிமக்களாக இருந்தார்கள்.
யூதர்கள் தங்களினுடைய நிலைக்கு காரணம் அவர்களே என்று வரலாற்று ஆய்வாளர்கள் பலர் பதிவு செய்துள்ளார்கள். ஏனெனில் ஒரு கிறிஸ்துவர் இஸ்லாமியராக மாறலாம், இஸ்லாமியர் இந்துவாக மாறலாம், இந்துக்கள் பௌத்தராக மாறலாம். ஆனால் மாற்று மதத்தினர் எவருமே யூதராக முடியாது. வேண்டுமென்றால் யூதர்கள் மாற்று மதத்திற்கு மாறலாம். ஒருவர் யூதராக வேண்டும் என்றால் அவர் அடிப்படையில் ஒரு யூத குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டும். இந்த அடிப்படையில்தான் யூத பரவல் என்பது உலகத்தில் நிகழவே இல்லை. அதே சமயத்தில் மாற்று மதங்கள் உலகில் உருவான போது அந்த மாற்று மதங்களினுடைய பரவல் என்பது அதிவேகமாக சென்றது. இதன் காரணமாக கூட யூதர்களினுடைய பரவல் என்பது தடுத்து நிறுத்தப்பட்டது என்றுதான் நாம் கூற வேண்டும். இவ்வாறு யூதர்கள் சென்ற இடமெல்லாம் விரட்டப்பட்டார்கள். இதற்கு காரணம் அவர்களே என்று கூட நாம் சொல்லலாம். யூதர்கள் தாங்கள்தான் உலகின் மேன்மையானவர்கள், தங்களைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்ற நினைப்பிலேயே வாழ்ந்தார்கள். அவர்கள் தங்களினுடைய மதத்தை புதிய உலகிற்கு தகுந்தார் போன்று மறுவடிவம் கொடுக்கவில்லை. இதனால்தான் அவர்களினுடைய பழமைவாத மதம் என்பது அடிபட்டு போனது. மறுவடிவத்திற்கு உட்பட்ட அனைத்து மதங்களுமே மென்மேலும் வளர்ந்தது. வரலாறு தொடரும். நன்றி.